ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. பாலம் கதை கேட்கலாமா? அந்த காலத்தில் இப்பொழுது போன்ற நவீன வாகன வசதிகள் ஏற்படாத காலம். காசிக்கு போகிறவர்கள் எல்லாம் நடந்தே தான் போகணும். போய் திரும்புகிறது என்பது பெரிய பாடு. காசி என்றால் அந்த ஒரு க்ஷேத்திரம் மட்டுமல்ல, அதை தொடுத்து பல க்ஷேத்திரங்களுக்கும் போகிறது என்றும் உண்டு. போய் திரும்ப மாச கணக்கு என்றில்லை, வருஷ கணக்கும் ஆகிவிடும். அதுவும் வயோதிக காலம் என்று ஆகிவிட்டால் அவ்வளவுதான். ஒரு நாடு என்று போகிறவர்கள் திருநாடு, அதாவது மோட்ச சாவு போய் சேர்ந்து விடுகிறதும் உண்டு. சுலோச்சன முதலியாருக்கு ஒரு சொந்தக்கார அம்மையார் இருந்தார். விதவை, பிள்ளை குட்டி கிடையாது, வயதும் ஆகிவிட்டது. காசி கஷேத்திரம் போய் உயிரை விட்டால் நேராய் கைலாசமே போய் சேர்ந்து விடலாம் என்று புறப்பட்டார். தன்னிடம் இருந்ததை எல்லாம் ஒரு பொட்டலமாக்கி கட்டி தனது நம்பிக்கைக்கு பாத்திரமான சுலோச்சன முதலியாரிடம் தந்து, திரும்ப வந்தால் வாங்கிக்கிறேன் என்று தந்துவிட்டு போனவர்தான். வருஷங்கள் பல ஆகிவிட்டன. இனி ஆள் வராது என்று ஆகிவிட்டது. அந்த பொட்டலத்தை என்ன செய்ய என்று தெரியவில்லை. அப்படி அதில் என்ன பிரமாதமாய் இருக்கப் போகிறது என்று அவிழ்த்து பார்த்தால் வைரம் வைடூரியம் பதித்த தங்க நகைகள், தங்க காசுகள் என்று விலை மதிக்க முடியாத முதலிருந்தது. அந்த பொட்டலம் அங்கே இதுவரை யாரும் சட்டை பண்ணாத ஒரு இடத்தில், அவருடைய அவ்வளவு பெரிய வீட்டில் ஒரு அறையின் மூலையில் பரணில் கேட்பாரற்று கிடந்தது. சரி, இன்னும் கொஞ்ச நாள் காத்திருந்து பார்ப்போம் என்று பார்த்தார் முதலியார். நாட்கள் வருஷங்கள் என்று காலம் போய்கொண்டே இருந்தது. அந்த அம்மையாருக்கு வேறு அக்கு தொக்கு என்றும் யாரும் கிடையாது. இருந்தால் அவர்களிடமாவது கூப்பிட்டு தந்துவிடலாம். என்ன செய்ய, யாரிட்ட கேட்க என்று யோசித்தார். அந்த ஊரில் முதலியார் மதிக்கிற ஒரு சாமியார் இருந்தார். அவரை பெரிய சித்தர், யோகி என்றெல்லாம் சொல்வார்கள். இந்த மாதிரியான சித்தர்கள் யோகிகள் சமாச்சாரம் எல்லாம் ரொம்ப வினோதமாக இருக்கும். அவர்கள் வாயை திறக்க மாட்டார்கள். திறந்து பேசினால் என்ன சொல்கிறார் என்று அதை விளக்கி சொல்ல அதுபோல் இன்னொரு சாமியாரிடம்தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். முதலியார் போய் சேர்ந்த நேரம் அந்த சாமியார் கண்ணை மூடி உட்கார்ந்து கொண்டிருந்தார். இவருக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. வந்து நின்று ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. சரி, போயிட்டு இன்னொரு சமயம் வருவோம் என்று திரும்பி ஒரு எட்டு எடுத்து வைத்திருப்பார். யாருடா என்று குரல் கேட்டது. சாமி, அடியேன் வந்திருக்கேன் என்று சொல்லி காலில் விழுந்து சேவித்தார். எழுந்து கும்பிட்டு கொண்டே நின்றார். சாமியார் என்ன எது என்று கேட்காமல் பேசாமல் கம் என்று முதலியாரை பார்த்து கொண்டே இருந்தார்.
சரி, சாமியார் கேட்க மாட்டார், நாம தான் சொல்லணும் என்று விஷயத்தை ஆதியோடு அந்தமாய் நடந்ததையெல்லாம் சொல்லி முடித்துவிட்டு, சாமி, இப்போ அந்த பொட்டலத்தை நான் என்ன செய்யட்டும் என்று கேட்டார். ஆற்றுல கொண்டு போய் போடு போ என்றாராம். முதலியார் மனசுக்குள்ளே சிரிப்பு ஒரு பக்கம், வருத்தம் ஒரு பக்கம். இந்த கோட்டிக்கார சாமியார் இப்படி சொல்லிட்டாரே என்று வெள்ளம் போகிற ஆற்றுல போடுகிறதா வெறும் ஆற்றுல போடுகிறதா என்று கேட்கலாமா என்று தோன்றதாம். அது வேற கோவப்பட்டு ஒன்று கிடக்க ஒன்று சொல்லிட்டா என்ன செய்ய, சரின்னு சொல்லி திரும்ப ஒரு கும்பிடு போட்டுட்டு வந்துட்டார். தாமிரபரணி ஆற்றுக்கு அந்த பக்கம் உள்ள ஊரில் முதலியாருக்கு நஞ்சை நிலங்கள் இருந்தன. அந்த ஆண்டு நெல் நல்ல விளைச்சல். அறுவடை முடிந்த நெல் மூட்டைகள் வண்டிகளெல்லாம் பாரம் ஏற்றி ஆற்றை கடந்து வந்தபோது வெள்ளம் ஆற்றுல பெருவாரியாக வந்து ஆட்கள், வண்டி மாடுகள், நெல் மூட்டைகள் என்று எல்லாம் ஆத்தோடு போய்விட்டன. முதலியாருடைய நெல் வண்டிகள் மட்டுமில்லை, பல பேருடைய நெல் மூட்டைகளும் வெள்ளத்தில் அடித்து கொண்டு போய்விட்டன. எல்லோருக்குமே அப்போ தான் தெரிந்தது, ஒரு பாலம் கட்டியிருந்திருந்தால் இப்படி ஆகியிருக்காது என்று. சரி, இப்போ பாலம் கட்டணும், சர்க்கார் அனுமதி தந்தது, கொஞ்சம் உதவியும் கிடைத்தது, தன்னிடம் இருந்த பணத்தையும் போடலாம், மீதிக்கு என்ன செய்ய? அப்பத்தான் ஞாபகம் வந்ததாம் அந்த சாமியார் சொன்ன வார்த்தை, ஆற்றுல கொண்டு போய் போடுடா என்ற வாசகம். பாலத்துக்கு சுலோச்சன முதலியார் வானம், அதாவது அஸ்திவாரம் தோண்ட ஆரம்பிக்கும் போது சிந்துபூந்து துறையில் உள்ள பெரிய மனிதர்களை அழைத்திருக்கிறார். அப்படி வந்தவர்களில் ஒரு வயது முதிர்ந்த பெரியவர் சொன்னார், நான் சின்ன புள்ளையாக இருந்தப்போ இங்கே ஒரு பாலம் இருந்தது. அந்த பாலம் ஒரு பேய் மழை வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிட்டது. முதலியாருக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருந்தது. அந்த காலத்தில் சிமெண்ட் கிடையாது, காரைத்தான். காரை சாந்துக்கு கடுக்காய், கருப்பட்டி, பதநீர் சேர்த்து குழைத்து பக்குவப்படுத்தி கட்டினால் பாறை போல் உறுதியாக நிற்கும். அப்படி கட்டப்பட்டது தான் இந்த சுலோச்சன முதலியார் பாலம். நாடு வெள்ளை ஆட்சியிடமிருந்து நம்மவர்களுக்கு கை மாறிய பிறகு வாகன போக்குவரத்து எல்லாம் அதிகமாகியதால் அகலமான பாலம் தேவைப்பட்டது. சுலோச்சன முதலியார் பாலம் ரொம்ப பழையது. அதை இடித்துவிட்டு அதே இடத்தில் புதிய ஒரு அகலமான பாலம் கட்டுவது என அரசு தீர்மானித்தது. பாலத்தை இடிக்க ஆரம்பித்தவர்கள் இடிக்கவே முடியவில்லை. இடிக்க கான்ட்ராக்ட் எடுத்தவர் மேலிடத்தில் போய் சொன்னார். பெரிய பெரிய இன்ஜினியர்கள் எல்லாம் வந்து பார்த்துவிட்டு, இது இடிக்க வேண்டிய பாலம் அல்ல, ரொம்ப உறுதியாக நிற்கிறது. இதன் பக்கத்திலேயே இதை ஒட்டி ஒரு பாலம் கட்டி இதோடு சேர்த்து அகலமாக்கி விடலாம் என்று சொல்லி அதேபடி சேர்த்து விட்டார்கள். இன்றும் சுலோச்சன முதலியார் பெயரை சொல்லி கொண்டிருக்கிறது இந்த பாலம். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.